அனைவருக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு வைகாசி மாதம் 22ஆம் நாள் குருவாரம், 2025 ஆங்கில வருடம் ஜூன் மாதம் 5ஆம் நாள் வியாழக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:45. திதி அதிகாலை 3:17 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் காலை 6:49 வரை உத்திரம், பின்பு அஸ்தம். யோகம் காலை 11:28 வரை சித்தி, பின்பு வியாதிபாதம். கரணம் அதிகாலை 3:17 வரை கௌலவம், பின்பு மாலை 4:05 வரை தைத்தூலம், பின்பு கரசை. சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். கோச்சாரம் சுக்கிரன் மேஷத்திலும், சூரியன் புதன் ரிஷபத்திலும், குரு மிதுனத்திலும், செவ்வாய் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், சந்திரன் கன்னியிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 2 மணி வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.